செய்திகள் வாசிப்பவர் செல்வம். அமெரிக்கா துபாய் எல்லாம் சென்று வந்துள்ளேன், அங்கு இருக்கிறதை எல்லாம் கண்டுபிடிச்சிடாதீங்க. பிரதமரை ஸ்டாலின் சந்திக்க உள்ளது குறித்து தம்பிதுரை விமர்சனம். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் மேற்கு மாவட்ட அதிமுக சார்பில் தமிழ்நாடு முன்னாள் முதலமைச்சர் பேரறிஞர் அண்ணாவின் நூற்றி பதினாறாவது பிறந்தநாள் பொதுக்கூட்டம் நேற்று நடைபெற்றது. முன்னாள் அமைச்சர் பி பாலகிருஷ்ண ரெட்டி தலைமையில் முனீஸ்வர் நகர் சர்க்கிள் பகுதியில் நடைபெற்ற இந்த பொதுக்கூட்டத்திற்கு வந்த அதிமுக மாநிலங்களவை உறுப்பினரும் கொள்கை பரப்பு செயலாளருமான டாக்டர் மு தம்பிதுரைக்கு கட்சி தொண்டர்கள் சார்பில் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து அதிமுக சார்பில் நிறுவப்பட்டிருந்த கட்சி கொடியினை தம்பிதுரை ஏற்றி வைத்தார். இதனைத் தொடர்ந்து ஏராளமான பொதுமக்கள் திரண்டிருந்த இந்த கூட்டத்தில் திராவிட இயக்கத்தின் வரலாறு குறித்து காணொலி காட்சியானது பிரம்மாண்டமாக எல்இடி திரையில் திரையிடப்பட்டது. தந்தை பெரியார் துவங்கிய பேரறிஞர் அண்ணா, எம்ஜிஆர், ஜெயலலிதா ஆகியோர் செய்த சாதனைகள் குறித்து விளக்கப்பட்ட இந்த பாடக்காட்சியை ஆர்வமுடன் பொதுமக்கள் கண்டு ரசித்தனர். பின்னர் பொதுக்கூட்டத்தில் பேசிய தம்பிதுரை, பிரதமரை ஸ்டாலின் சந்திக்கப் போகிறோம், பிரதமரை சந்தித்து என்ன பேச போகிறார்? அமெரிக்கா துபாய் எல்லாம் சென்று வந்துள்ளேன், அங்கு இருக்கிறதை எல்லாம் கண்டுபிடிச்சிருத்தீங்க என்று சொல்வதற்காக சொல்ல உள்ளார். பாஜகவோடு தொடர்பு இருக்கக்கூடாது என்று சொன்னார். தனது அப்பாவுக்கு மரியாதை செய்வதற்காக நாணயத்தை வெளியிட்ட ராஜ்நாத் சிங்கை அழைத்து வந்துள்ளார். உங்களுக்கும் உங்களது கட்சிக்கும் நாணயம் உள்ளதா? ராஜ்நாத் சிங்குக்கு பதிலாக ராகுல் காந்தி அழைத்திருக்கலாமே. தமிழகத்தில் ஓடும் பேருந்துகள் மீது மஞ்சள் நிறம் உள்ளது. மஞ்சளும் ஒரு காவிதான். காவியை ஒழிப்பேன் என்றும் கூறிவிட்டு பேருந்துகளில் மஞ்சள் காட்சியை வரைந்து உள்ளீர்கள். ரயிலில் காவி கலரை அடித்ததற்கு எதிர்ப்பு தெரிவித்துவிட்டு உங்களது பேருந்துகளில் மஞ்சள் காவி கலரை தீட்டியுள்ளீர்கள் என பேசினார். இந்த நிகழ்ச்சி ஓசூர் தெற்கு பகுதி கழக செயலாளர் பி ஆர் வாசுதேவன் தலைமையில் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்திற்கு மாமன்ற உறுப்பினர் ஓசூர் கிளை பகுதி செயலாளர் என் ராஜா அனைவரையும் வரவேற்றார். மேலும் இந்த நிகழ்ச்சிக்கு சிட்டி என்கிற Jagadish, K Madan, C V Rajendran, அமைப்பு சாரா ஓட்டுநர்கள் அணி மாவட்ட செயலாளர் N Chennakrishnan, M Ashoka, T Ravikumar, S Narayanan, M Ramu, J P என்கிற ஜெயபிரகாஷ், ஹரீஷ் ரெட்டி, எஸ் ஸ்ரீதரன், வெங்கடாஜலம் என்கின்ற பாபு, முத்ராஜ் என்கின்ற காந்த காந்தன், நாகராஜ், நாராயண் ரெட்டி, விஜயகுமார், ரவிக்குமார், முரளி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மேலும் இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்ட கழக கொள்கை பரப்பு செயலாளர் முன்னாள் மத்திய அமைச்சர் மு தம்பிதுரை எம்பி, கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட கழக செயலாளர் முன்னாள் அமைச்சர் பாலகிருஷ்ண ரெட்டி, வேதை சண்முகம், தலைமை கழக பேச்சாளர் உள்ளிட்டோர் சிறப்பு அழைப்பாளர் கலந்து கொண்டனர். மற்றும் இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட பொறுப்பாளர்கள் பெருமாள், அலுமேலு, நஞ்சகவுடு, சீனிவாசன், சந்திரன், சசி வெங்கடசாமி, நாராயணசாமி, கந்தப்பா, அப்பையப்பா, ரவிக்குமார், முத்துராஜ், நாகராஜ், கிருஷ்ணன், தவமணி, சுரேஷ், பாபு, அருண்குமார், மல்லேஷ் ரெட்டி, நஞ்சுண்டசாமி, சரவணகுமார், பாலுசாமி, பாண்டு குமார், சிவராம், சில்பா சிவகுமார், தில்சித், முஜ்பூர் ரஹ்மான், லட்சுமி ஹேமகுமார், தளபதி சந்திரன், குபேரன் என்கின்ற சங்கர், முன்னாள் கவுன்சிலர் ரூபா நந்தகுமார், மஞ்சுநாத், பாபு, சாக்கப்பா, சக்கரவர்த்தி, முரளி உள்ளிட்ட இந்நாள் முன்னாள் நகர ஒன்றிய பொறுப்பாளர்கள், அணி பொறுப்பாளர்கள் என இந்த பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது. எதிர்நீச்சல் செய்திகளுக்காக ஓசூர் செய்தியாளர் செல்வமுடன் ராமச்சந்திரன்.